Let the world hear his word.
இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். கொலோசியர் 1 அதிகாரம் 13வது வசனம். ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனி பெட்ரோலியத்தை முதல் முதலாக சுத்தப்படுத்த தொடங்கிய போது அதிலிருந்து கருப்பு நிற பொருள் ஒன்று கடைசியாக கிடைத்தது. அந்த பொருள் பிசுபிசுப்பாகவும் துர்நாற்றம் நிறைந்ததாகவும் இருந்தது. அதை என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பெரிய தலைவலியாக மாறிப்போனது. குழி தோண்டி புதைத்தாலும் அது மேலே வந்துவிட்டது. அதை எரிக்கவும் முடியவில்லை. ஏனென்றால் அதை எரித்தால் அதிலிருந்து கிளம்பிய புகை மக்களுக்கு சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தியது. அந்த கரும்பொருளை ஆற்றிலே விட்டால் ஆற்றில் இருந்த மீன்கள் எல்லாம் செத்து போயின. எனவே ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனி இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிப்பவருக்கு தகுந்த சன்மானம் அளிக்கப்படும் என்று அறிவித்திருந்தது. ஒரு நாள் வேதியியல் ஆராய்ச்சியாளர் ஒருவர் அந்த ஆயில் கம்பெனி உரிமையாளர் ராக்ஃபெல்லரை சந்தித்து அவரிடம் மணமற்ற பாதிப்பற்ற வெள்ளை நிற பொருள் ஒன்றை காண்பித்தார். மேலும் அவர் இந்த வெள்ளையான பொருளினால் என்னென்ன நன்மைகளெல்லாம் இருக்கிறது என்று பட்டியலிட்டார். அதை கேட்ட ராக்ஃபெல்லர் இது என்ன பொருள் என்று கேட்டார். அதற்கு அந்த சயின்டிஸ்ட் இதுதான் பாரஃபின் என்றார். சரி, இதை எப்படி தயாரிப்பது என்று கேட்டார். நீங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த அந்த கருப்பு நிற கழிவு பொருளை வைத்துத்தான் இதை தயாரித்திருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பிரயோஜனமற்றவர்களாகவும் எந்த ஒரு நற்கிரியைக்கும் ஆகாதவர்களாகவும் தான் இருந்தோம். பாவத்தில் மரித்து போனவர்களாகவும் காணப்பட்டோம். அந்த கழிவு பொருளை போல நாற்றமான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் வந்த பின்பு நம் வாழ்வை மாற்றினார். நாற்றமாய் இருந்த வாழ்வை வாசமாக மாற்றினார். இயேசு நம் உள்ளத்தில் வரும்போது நம்மை அவர் சுத்திகரிக்கிறார். நம்மை புது படைப்பாக மாற்றுகிறார். நம் வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. சமாரிய ஸ்திரீ இயேசுவை சந்திக்கும் முன்பு பாவமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள். அவளுடைய வாழ்வில் அவளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கவில்லை. பிரயோஜனமற்ற வாழ்க்கையாகத்தான் அவளுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் இயேசு அவளை சந்தித்த பின்பு அவளுடைய பாவத்தை சுட்டி காண்பித்தார். அவளுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது. அவள் மட்டுமல்ல, ஊரார் அனைவரும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள். அதை போலவே கதரேனருடைய நாட்டிலே ஒரு மனிதன் பிசாசுகளினால் ஆட்கொள்ளப்பட்டு கல்லறைக்கு துரத்தி விடப்பட்டிருந்தான். அவன் சமுதாயத்தில் யாருக்குமே வேண்டாதவனாகத்தான் இருந்தான். அவனை கண்டாலே எல்லாரும் ஓடி ஒளியும் அளவுக்கு அவன் கொடூரமானவனாக இருந்தான். அவனை இயேசு கண்டார். பிசாசுகளை அதட்டி வெளியேற்றினார். அதுவரை கூச்சலிட்டு கொண்டும் கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டும் இருந்த அவன் இப்போது வஸ்திரம் தரித்து சொஸ்த புத்தி உள்ளவனாக இயேசு அண்டையிலே உட்கார்ந்திருந்தான். மேலும் அவன் இயேசு தனக்கு இரங்கி செய்தவைகளை தன் இனத்தாருக்கு அறிவிக்கும் சுவிசேஷகனாக மாறினான். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம் வாழ்வில் வந்தால் நம் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். எல்லாராலும் நான் புறக்கணிக்கப்படுகிறேன், உதாசீனப்படுத்தப்படுகிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்து பாருங்கள். அவர் உங்களை முற்றிலும் புது படைப்பாக அநேகருக்கு ஆசீர்வாதமானதாக மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். God bless you. Have a godly day.